சாலை விபத்தோ, உயரமான இடத்துலேருந்து கீழே விழுந்தாலோ, ஸ்போர்ட்ஸ் இன்ஜூரிலேயோ ஸ்பைனல் இன்ஜூரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸ்பைனல் இன்ஜூரி சிவியராக இருந்தால் ஸ்பைனல் சர்ஜரி கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் ஆஃப்டர் சர்ஜரி அவங்களோட செயல்பாடுகளை மீட்டெடுப்பதற்கும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறதுக்கும் ரிஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மறுவாழ்வு சிகிச்சை மிக மிக இன்றியமையாதது. 45 வயதுடைய ஒரு நபர் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்பைனல் சர்ஜரி செஞ்சு 6 மாதம் கழித்து வந்திருந்தாங்க. அவங்க என்ன கண்டிஷனில் வந்தாங்க, என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், அவங்க இப்போடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எனக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை வந்து கீழே விழுந்து பிரச்சனைன்னு சொல்லி எலும்பு ஃப்ராக்சர் ஆகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஜிஎஸ்பி பார்க்குறப்ப அந்த டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணிடுங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. சரி, அந்த நரம்புகள்லாம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணிடுவோம்னு சொல்லி பண்ணிட்டோம். கரெக்டாக ஒரு 6 மாதம் ஆச்சு. 6 மாதத்துக்கு முன்னாடி வந்தப்போ என்னால் நடக்கவே முடியலை, எந்திரிச்சு உட்காரவே முடியாது, எந்திரிச்சு உட்கார முடியாது. ஒரு ஆளுடைய துணையோடு தான் தூக்கி உட்கார வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி திருநெல்வேலியில் அந்த யுனானி இது டாக்டர்கிட்ட வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தோம். அங்கே ஒரு 10 தடவை தெரப்பி எல்லாம் பண்ணோம். உள் மருந்து அவங்க கொடுத்த மருந்துகள்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பின்னாடி நமக்கு ஒரு 75% ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு க்யூர் ஆன மாதிரி நல்லா இருந்துச்சு. முன்னாடி தொழுவ வைக்க போகக்கூடிய அளவுக்கு நான் இமாமாக இருக்கிறதுனால நான் தொழுவ வைக்க போகணும் அப்படின்றப்ப சேரில் தான் உட்காந்து தொழுவ முடியும், போகவே முடியலை. இப்போ உள்ள சப்பில் நின்று நானாக தொழுது வர்றேன். இன்னும் எழுந்திரிச்சிக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு மூவ்மெண்ட் நல்லபடியாக இருக்குது. ஜிஹெச் செக்கப் போகிறப்ப அவங்க பார்த்தப்ப அவங்க இதை பார்த்துட்டு, இதை எப்படி நீங்கள் உட்காந்தீங்க, உங்களால் உட்கார வைக்க கூட உட்காரதான் வைக்க முடியும், உங்களால் எந்திரிச்சு இது பண்ணவே முடியாது, எப்படி நீங்கள் பண்ணீங்கெல்லாம் கேட்டாங்க. அப்போ நான் இந்த திருநெல்வேலி யுனானி சம்மந்தப்பட்ட அந்த ட்ரீட்மெண்ட்டை சொன்னோம். பரவாயில்ல, அந்த இதில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி இருக்கனால இப்போ நான் அதை தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் மேற்கொண்டு அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி முழுமையடைறதுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
சாலை விபத்தோ, உயரமான இடத்துலேருந்து